அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வக்ர கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் இருந்தாலே அந்த கிரகத்துடைய தன்மைகள் பாதிக்கப்படும், இயல்பான தன்மைகள் பாதிக்கப்படும், அவ்வளோதான். ஒன்றுக்கு மேற்பட்ட வக்ர கிரகங்கள், குறிப்பாக மூன்று வக்ர கிரகங்கள்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருடைய வாழ்க்கையே டோட்டலாக பாதிக்கப்படும். காரணம் என்னென்னா, திருமண வாய்ப்புகள் சரியாக அமையாது, வேலை வாய்ப்புகள் சரியாக அமையாது, குழந்தை பாக்கியம், ஜாதகருக்கு என்னென்ன மனித வாழ்க்கையில் தேவையோ அத்தனை விஷயங்களிலும் போராட்டங்கள் இருக்கும். நினச்ச மாதிரி ஜாதகரால் வாழ முடியாது. அது எப்படின்னா மூன்று வக்ர கிரகங்கள் குறைந்தது இருந்தால். அப்போ வக்ர கிரகங்கள் சில பேர்த்துக்கு நன்மையும் செய்யுது அப்படின்னா அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, இருக்கின்ற அமைப்பை பொறுத்து அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். மொத்தத்தில் வக்ர கிரகங்கள் நன்மையும் செய்யும், வக்ர கிரகங்கள் தீமையும் செய்யும் என்பது முழுக்க முழுக்க தனிநபரின் ஜாதகத்தை பொறுத்து என்பதை கவனத்தில் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.